بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் துவக்கமாக அல் மீசான் என்ற நூலை பார்க்க இருக்கின்றோம். இந்த நூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் அத்தர்சு ராபி, நான்காவது பாடம் அந்நஹ்யு, விலக்கல். போன வாரத்தில் நஹ்யுல் ஹாதிரில் மஅரூஃப் பற்றிய விளக்கத்தை பார்த்தோம். செய்வினை முன்னிலை விலக்கல், இதை பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய வாரத்தில் நஹ்யுல் காயிபில் மஅரூஃப், செய்வினை படர்க்கை விலக்கல். நஹ்யுல் காயிபில் மஅரூஃப், நஹி விலக்கல், காயிப் என்றால் படர்க்கை, அல் மஅரூஃப் என்றால் செய்வினை, செய்வினை பட படர்க்கை விலக்கல். இதா அரத்த, நீ நாடினால், அன் தப்னிய நஹ்யல் காயிபில் மஅரூஃப, மஅரூஃபான படர்க்கையான விலக்கலை அமைக்க நீ நாடினால், எடுக்க நீ நாடினால், ஃபஸித் லா, லாவை அதிகப்படுத்து, ஃபி அவ்வலி குல்லி சீகத்தில் முஸ்தக்பிலில் காயிபில் மஅரூஃபி, மஅரூஃபான காயிபான முஸ்தக்பிலான ஃபெஅலுடைய வடி ஒவ்வொரு வடிவத்தின் துவக்கத்தில் லாவை அதிகப்படுத்து. செய்வினை படர்க்கை வருங்கால வினைச்சொல்லினுடைய அனைத்து வடிவங்களின் துவக்கத்திலும் லாவை நீ அதிகப்படுத்து. ثم احذف الحركة من الآخر في الصيغتين, இரண்டு வடிவங்களிலே கடைசியில் உள்ள ஹரக்காவை நீ நீக்கிவிடு. அந்த ரெண்டு வடிவம் என்ன? இரண்டு வடிவங்கள். லில் வாஹிதில் முதக்கரி, ஆண்பால் ஒருமைக்கும், வல் முஅன்னதி பெண்பால் ஒருமைக்கும் உள்ள இரண்டு தோற்றங்களில் உள்ள வடிவங்களில் உள்ள கடைசி எழுத்தின் ஹரக்காவை போக்கிவிடு. அதே போல் வஹதிஃபின் நூன, நூனை நீ போக்கிவிடு. மினசியகில் பவாக்கி, மீதமுள்ள அனைத்து வடிவங்களிலும், சிவா சீகதி ஜம்இல் முஅன்னதி, பெண்பால் பன்மையின் வடிவத்தை தவிர, பெண்பால் பன்மையின் வடிவத்தை தவிர இதர வடிவங்களில் இருக்கக்கூடிய நூனை நீ வஹதிஃப் போக்கிவிடு. வக்குல் நீ சொல், லா யஃப்அல் அவன் செய்ய வேண்டாம், லா யஃப்அலா அவர்கள் இருவர் செய்ய வேண்டாம், லா யஃப்அலு அவர்கள் பலர் செய்ய வேண்டாம், அவர்கள் பல ஆண்கள் செய்ய வேண்டாம், லா தஃப்அல் அவள் ஒரு பெண் செய்ய வேண்டாம், பெண்ணாகிய அவள் செய்ய வேண்டாம், லா தஃப்அலா அவர்கள் இரு பெண்கள் செய்ய வேண்டாம், லா எஃப் அல்ன அவர்கள் பல பெண்கள் செய்ய வேண்டாம். இப்படி மனப்பாடம் செய்ய வேண்டும். நஹ்யுல் காயிபில் மஅரூஃப் லா யஃப்அல் லா யஃப்அலா லா யஃப்அலு லா தஃப்அல் லா தஃப்அலா லா யஃப்அல்ன என்று மனனம் செய்ய வேண்டும். சரி, அத்தஷ்ரீஹ் விளக்கம். المستقبل الغائب المعروف للمذكر، المستقبل الغائب المعروف للمذكر ஆண்பாலுக்குரிய மஅரூஃபான காயிபான முஸ்தக்பிலான ஃபஅல் எப்படி இருக்குன்னு சொன்னா எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன என்று இருக்கும். இப்போ இந்த முஸ்தக்பிலான காயிபான மஅரூஃபான ஃபஅல் இருந்து தான் நஹியுல் காயிப் நஹியுல் காயிபில் மஅரூஃப் எடுக்க போகிறோம். அப்படி எடுக்க போகும்போது ஒருமையில கடைசியில் வரக்கூடிய இந்த தம்மாவை எடுத்துடணும். எஃப் அலுல இந்த தம்மாவை எடுத்துட்டு சுக்கூனை கொண்டு வர வேண்டும். லா எஃப் அல். அதே போல தான் பெண்பால் படர்க்கை ஒருமையிலும் தஃப் அலு என்று வரக்கூடிய இடத்துல லாமுக்கு மேல இருக்கக்கூடிய தம்மாவை ஹரக்காவை போக்கிட்டு சுக்கூனா கொண்டு வர வேண்டும். லா தஃப் அல், அவள் செய்ய வேண்டாம்.
இருமையில எஃப் அலானி என்று முஸ்தக்பிலான ஃபஅல்ல கடைசியில நூன் இருக்கும். எஃப் அலூன பன்மையில நூன் இருக்கும். அதே போல பெண்பால் படர்க்கை இருமையிலும் கடைசியில நூன் இருக்கும். இந்த மூன்று ஃபேல்களில் வரக்கூடிய நூனை நகியாக ஆக்கும்போது போக்கிவிட வேண்டும். நகில பாருங்க, இந்த நூனு போக்கப்பட்டுருச்சு, இந்த நூன் கிடையாது. எஃப் அலூனில் வரக்கூடிய நூனு இங்கே இல்லை, லா எஃப் அலு என்று ஆகிவிட்டது. தஃப் அலு தஃப் அலானி எஃப் அல்னால தஃப் அலானில வரக்கூடிய நூனு லா தஃப் அலா என்றாகிவிட்டது, நூனு போக்கப்பட்டு விட்டது. ஆனால் பெண்பால் பன்மையில் வரக்கூடிய பெண்பால் பன்மையை அறிவிக்கக்கூடிய நூனு மட்டும் போகாது. லா எஃப் அல்ன அவங்க மட்டும் போக மாட்டாங்க. லா எஃப் அல்ன அவர்கள் பல பெண்கள் செய்ய வேண்டாம். அப்புறம் ஒரு குறிப்பு, இப்ப நஹில வந்து மஅரூஃப்ல காயிப் நஹியுல் ஹாதிர் பார்த்துட்டோம், நஹியுல் காயிப் பார்த்தாச்சு. ஆனா நஹியுல் முத்தக்கல்லி மட்டும் இந்த புத்தகத்தில் இடம்பெறவில்லை. முசன்னிஃப் ரஹிமஹுல்லா இந்த புத்தகத்தை தொகுத்த ஆசிரியர் அவர்கள் தன்னிலை விலக்கலை கொண்டு வரல. காரணம் பயன்பாடு குறைவாக இருக்கலாம் என்ற அடிப்படையில். எனவே அடிக்குறிப்புல கொடுத்திருக்கிறாங்க. தன்னிலை தன்னிலை விலக்கல் எப்படி இருக்கும் சொன்னா, நஹியுல் முத்தக்கல்லிமில் மஅரூஃப் எப்படி இருக்கும் சொன்னா, அரிய செய்வினை, அதாவது செயல் செய்தவர் அறியப்பட்ட அந்த செய்வினை செய்வினை தன்னிலை விலக்கல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, லா அஃஅல் நான் செய்ய வேண்டாம், லா நஃஅல் நாங்கள் செய்ய வேண்டாம் என்ற அமைப்பில் இருக்கும். ஆனா புத்தகத்தில் இடம் பெறவில்லை. இப்ப இப்ப தாங்கள் இது எப்படி நோட்டில் எழுதி பயிற்சி செய்யணும், இந்த வேலைகளை எல்லாம் உதாரணங்கள் படுத்தி பயிற்சி செய்து பார்க்கலாம். இப்ப ஹாதிர் லா தஃஅல் போன வாரமே சொன்னோம். லா தக்துப் எழுதாதே, அல சப்பூரா அல சப்பூரத்தி கரும்பலகையில் எழுதாதே, லா தக்துப். அதே போல லா தக்ரா லா தக்ரா வ அன்த வ அன்த வ அன்த மாஷியன் நீ நடந்த நிலையிலே நீ என்ன செய்யாதே, லா தக்ரா படிக்காதே, லா தஷ்ரப் லா தஷ்ரப் அல் மா தண்ணீரை நீ குடிக்காதே.
வ அன்த நீயோ மாஷியன் நடந்த நடந்த நிலையில், நடந்து செல்பவனாக இருக்கும் நிலையில் தண்ணீரை நீ அருந்தாதே. அல்லது நீ படுத்திருக்கும் நிலையில் தண்ணீரை அருந்தாதே. இந்த மாதிரி யோசித்து ஃபஅல்களை வைத்து நஹிய பயிற்சி செய்து பார்க்க வேண்டும். லா தஃஅல், லா தனம் நீ தூங்காதே, லா தந்ரிப் நீ அடிக்காதே. அதே போல காயிபாக இருந்தால் லா யத்ரிப் அவன் அடிக்க வேண்டாம், லா தத்ரிப் அவள் அடிக்க வேண்டாம், லா யனம் அவன் தூங்க வேண்டாம். இந்த மாதிரி சர்ஃப் செய்து பார்க்க வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நஹ்யுல் காயிபில் மஜ்ஹூலை பற்றி படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.